Hello guys, welcome to all. நம்ம இந்த வீடியோவில் சைனாவை பற்றி ஒரு அஞ்சு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். சைனாவை பற்றி இது வரைக்கும் நிறைய விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு இந்த அஞ்சு விஷயங்களில் எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அண்ட் இந்த ஃபேக்டில் நீங்கள் எது லைக் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோவை டைரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம வீடியோவில் ஃபிஃப்த்தாக சொல்லியிருக்கிற ஃபேக்ட் என்னன்னா, இந்தியாவில் மக்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸான இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் எதுவுமே சைனால யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதை எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைனீஸ் கவர்மெண்ட்டால் இது எல்லாத்தையுமே பேன் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற சைனீஸ் மக்கள் என்ன பார்க்கணும் பார்க்கக்கூடாது அப்படின்றது கூட சைனீஸ் கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளாட்ஃபார்ம் எல்லாத்தையுமே பேன் பண்ணி வச்சிருக்காங்க. சீனால வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வியந்து பார்க்கக்கூடிய ஆச்சரியப்படக்கூடிய நிறைய இடங்கள் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம் என்னன்னா அங்கே கட்டப்பட்டு இருக்கிற சீன பெருஞ்சுவர். இந்த சீன பெருஞ்சுவர் ரெண்டாயிரம் வருஷங்கள் ஆனாலும் இன்னும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கு. இந்த சீன பெருஞ்சுவரை கட்டுறதுக்கு எதை அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா சாப்பாட்டை தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது சாப்பாட்டை கொதிக்க வச்சு அதுலேருந்து கிடைக்கிற தண்ணியையும் சாப்பாட்டையும் சேர்ந்து இந்த சீன பெருஞ்சுவரை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த சாப்பாட்டை வச்சு இந்த சீன பெருஞ்சுவரை கட்டினாலும் ரெண்டாயிரம் வருஷங்கள் எந்த ஒரு சேதமும் ஏற்படாம இது வரைக்கும் நிலைத்து நின்று கொண்டிருக்கு. சைனால இருக்கக்கூடிய மிகவும் அற்புதமான விஷயங்கள்ல ஒண்ணுன்னா அது பாண்டாக்கள். இந்த பாண்டாக்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் சைனாக்கு போவாங்க.
மக்களால் பார்த்து ரசிக்கக்கூடிய இந்த பாண்டாக்கள் வந்து அழியும் நிலையில் இருக்கிற ஒரு விலங்கினம் தான். ஏன்னா இந்த பாண்டாக்கள் தன்னைத்தானே அழிச்சுக்கும். இந்த பாண்டாக்களுக்கு உயிர் மேலே ஆசை இல்லை. இதனாலேயே இந்த பாண்டா கரடிகளோட தாயகமான சைனா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஜூ அமைச்சு இந்த பாண்டா கரடிகளை பராமரிச்சுட்டு வராங்க. இந்த பாண்டா கரடிகள் அழியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த பாண்டாக்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சைனாக்கு ஒரு பெரிய கூட்டமானது வருஷம் வருஷம் வந்துட்டுருக்கு.
மனிதர்கள் எவ்வளவோ டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்னால அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு வர்றாங்க. இருந்தாலும் சைனால வந்து மக்கள் வந்து குகைகளில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாங்ஷி அப்படின்ற ஒரு இடத்துல மூணு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வந்து குகைகளில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க பல ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த குகைகளை யூஸ் பண்ணி அந்த குகைகளுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம வீடியோல ஃபர்ஸ்டா பார்க்கக்கூடிய ஃபேக்ட் என்னன்னா, இது வரைக்கும் நிலவோட கருப்பு பக்கத்துல கால் வச்ச நாடுகளோட லிஸ்ட்ல ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய நாடு எதுன்னா சைனாவா தான் இருக்கும். அதாவது மூனோட டார்க் சைட்ல ஃபர்ஸ்டா லேண்ட் பண்ண நாடு எதுன்னா வந்து சைனா தான். சைனா தான் நிலவோட கருப்பு பக்கத்துல முதலடியா காலடி வச்சு அங்க என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். இந்த சாதனை நிகழ்த்தி உலகத்திலேயே முதல் முதலா நிலவோட கருப்பு பக்கத்துல கால் வச்ச பெருமையை வந்து பார்த்தீங்கன்னா சைனா வாங்கியிருக்கு. நான் இந்த வீடியோவில் ஒரு அஞ்சு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. Tata, bye bye guys.